ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். ஒரு காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே பரிதாபம் நாங்களே. காலகாலமாய் விதியார் சொல்லடா, காதல் காவியம் வேதனை. ஒவ்வொரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். பிரீத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அது முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம், பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான்.
ஏ ஏ யார் நீ? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் யாரா நீ? ஏ ஏ செல்வனே, உங்களுக்கு தெரியுமா இவனை? நல்லா பாருங்க. தெரியல. நல்லா பாருங்க, உங்களுக்கு தான் தெரிஞ்சாலும் சொல்லிட்டு வரேன். தெரியல. ஏ அவரை தெரியுதா பாரு, அந்த செல்வம். தெரியல தெரியல. அந்த ஒரு ஆளு காண, நாதஸ்வரம் வாசிக்கிற ஆளே காணும். சரி, நான் வந்துட்டேடா தம்பி. உனக்கு தெரியுமான்னு பாடுறா. நீ உனக்கு தான் உலகத்தில் உள்ள ஆளு பூரா தெரியுமே.
எல்லாரும் தெரியும் சார், இவனை முடியும் தெரியல எனக்கு.
இவனை தெரியுதா தெரியலையா?
ஆளை தெரியல தெரியல.
தெரியல. ஏய்
அப்புறம் அப்புறம் வச்சுக்கிறோம்னு.
ஏய் இவரை தெரியுதான்னு பாரு. இவரை ஆ இவரை இவனை. ஏய் ஏ ஏய் இருடா இருடா, அந்த பக்கம் விழுந்துட போறடா. அங்கிட்டு தள்ளி சேரை தள்ளி போட்டுக்கடா. டேய் இந்தடா இந்தடா இந்தடா.
இப்பெல்லாம் விழுத்த மாட்டான்.
அவரை கேட்டல தெரியுமான்னு? தெரியலன்னு சொன்னல. அந்த மாதிரி இவரை கேட்டா தெரியும்னு சொல்லு, இல்லாட்டி தெரியாதுன்னு சொல்லு. ஏன் இப்படி சண்டைக்கு போற? ஏய் ஏய் நீங்க மைக்க ஓங்க ஓங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்கடா. டேய் அங்க ரெண்டு ஆளும் பயப்படுது, ரெண்டு மைக் செட்டுக்கார ஆளும் பயப்படுது. மைக்க ஏய் எந்தடா இருங்கடா. இந்த என்னதான் இப்படி பிரச்சனை உனக்கு? அந்த ஆளுக்கு என்ன, உன் சொத்தை எடுத்துக்கிட்டாரா? வேற என்ன? என்னடா இவ்வளவு வேற இவ்வளவு வேற கம்பெடுத்து மூக்கில் அடிச்சிட்டாரு. வேற ஆ இவ்வளவு வேற கம்பெடுத்து நீ அந்த ஆள் மூக்கில் அடிச்சிட்ட.
ஏ ஐயா, ஏய் கலைக்குழு தலைவர் அவரே வாய போயின்னு பேசுற.
நீ தான் போயா என்ன, அப்புறம் போக வேண்டியதானடா. எதுக்கு நீ போக சொன்னா போகணும், வர சொன்னா வரணுமா? அப்புறம் என்ன? புரியுற மாதிரி சொல்லி தொல்லடா வெண்ண. புரியல புரியல புரியுற மாதிரி செஞ்சு காட்டு போ. அதே அவன் என்ன செஞ்சு காட்ட போறான், கரெக்டா வாசிதான். ஏய் ஆ எந்த குண்டை? குண்டை. ஆ துணியை பிடிச்சி இங்க வா, இங்க வாங்க. ஏய் நீ ஏய் அவர்கிட்ட மைக்க கொடு. ஆமா, இதை எதுக்குங்க பிடிச்சிருத்தீங்க?
ஆ சொல்லுங்க சார். தாவாணி மாதிரி தெரிஞ்சு.
அத்தியா அவருக்கு அப்பவே சொன்னாரு, எனக்கு கண் பார்வை சரியா தெரியாது அப்படின்னாரு.
சரி,
இதை பார்த்துட்டு தாவணை நினைச்சிட்டாரு, அதனால அதை பிடிச்சி இழுத்துருக்காரு. அப்படித்தானாங்க? இங்க வாங்க.
ஆமாம் ஆமாம்,
இதை இதை பார்த்துட்டு அதை பிடிச்சி இழுத்துட்டிய.
இதுதான் சார். இதை பார்த்தா தாவணி மாதிரி,
இதுதான் தாவணி மாதிரி தெரியுதா? எங்க நல்லா பக்கத்துல வந்து பாருங்க, எப்படி தெரியுது?
டேய் அது தங்க, அது தங்
தாவணி மாதிரி தான் தெரியுது.
ஏ உனக்கு எப்படா தெரியுது?
அது தங்கை அப்பாவோட கோமண துணி மாதிரி தெரியுது சார்.
நீ நீ எப்படா பார்த்த அதெல்லாம்?
நான் நேற்று
ஏண்டா இங்கே அது அப்படித்தானே தெரியுது.
ஆமாம்
இந்த ஆளுக்கு தாவணி மாதிரி தெரியுதான். அதனால ஏன் இங்க வாங்குங்க, அவருக்கே பிடிச்சிருக்குன்னு அவர்கிட்ட கொடுத்துரு.
ஏடா கோம
ஆ குண்டன்ட்டே கொடுத்துரு, குண்டன்ட்ட கொடு.
குண்டா ஓடி போயிட்டான். இந்த சறுக்குல நீ அவன் வேணும் நிறைய சொல்ற, அதுக்கெல்லாம் வச்சு தனியா வச்சு கவனிச்சுக்க. ஏய் அவன் ஓட்டான்ல, இப்ப இவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. ஆ வாசிடா வாசிடா. கிறுக்கேன்னா ஏய் இருற வர்றேன். இவன் கிறுக்கங்கிறது சரியா தாண்டா இருக்கு. என்னடா எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா கோவப்படுற கிறுக்கு பயல. என்னடா ஏன்டா இவன் இவன் சரியா வாசிக்கலையா? காசு கொடுக்காதயா? காசு கொடுக்காட்டி அவன் குடும்பம் எப்படி பிழைக்கிறது?
அம்மா அப்பா அம்மா போய் மலையூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சாடா போய் பிச்சாடா. யார் எங்க உஷா இருக்கிற போய் பிச்சாடா.
ஏன்டா உயிர் எடுக்கிற? மலையூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சை ஏறுறான். ஏன்டா ஊரு பூரா பேர் வாங்கிட்டு இவன்ட்ட வந்து அசிங்கப்படுற? அதாவது என்னன்னா நீ என்ன சொல்றேனே புரியல. புரிஞ்சாத்தானே அவன் கரெக்டா வாசிக்க முடியும். அதனால புரியல, புரியுற மாதிரி செஞ்சு காட்டு.
ஓ சரியா புரியலையா? இந்த சொல்றேன்
செஞ்சு காட்டு. ஏய் நம்ம செஞ்சு காட்ட போறேன், கரெக்டா பார்த்து வாசிடா. டேய் மானத்தை வாங்காதடா. ஆ புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. பொண்ணு. ஏய் யார் பொண்ணு? உன் பொண்ணா அந்த ஆள் பொண்ணா?
காக்கா காக்கா காக்கா
கக்கா கக்கா வந்தா எங்கிட்டா போறது?
இந்த
பின்னாடி போகணுமா? போங்கடா போடா போடா அங்கிட்டு. ஐயா நாத்தம் முடிச்சவனே தள்ளி போ.
ஐயோ ஐயோ உங்க அக்கா பொண்ணா?
அக்கா பொண்ணா? அக்கா பொண்ணுக்கு என்னடா? மோதிரம் மோதிரம், செயின் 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 செயின். இவன் கிறுக்கு பையன்.
காரியக்காரருக்கு இருக்கேன் சார்.
காரியக்காரக்கு இருக்கேன். வளவி செயின் காசு பணம் எல்லாம் கொண்டு அக்கா பொண்ணு கொடுத்தேன். ஏன்டா கொடுத்த? ஐயோ வர வைக்கத்த. ஐயோ தள்ளி போங்கிட்டு. ஏய் ஜெய் தள்ளி போ. ஏன் கொடுத்த? கல்யாணம் பண்ணிக்கலான்னு. கல்யாணம் பண்ணிட்டியா?
எங்க இந்த பால பொண்ணு மயிலாண்டி கூட்டிட்டு ஓடி போயிட்டானே.
உங்க அக்கா பொண்ணு இந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டானா? இப்ப தெரியுதா தெரியலன்னு சொன்னியே.
டேய் சிட்டு, நீ என்ன சாகலையாடா குட்டு?
ஐயோ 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 ஐயோ
நீ நாசமா போ, நீ உருப்படாம போ, நீ குடிச்சார போ.
மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ மொட்டையா போ.
டேய், எல்லாம் இந்த சறுக்க தேனுங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. மொட்டையை போன
அது ஒண்ணு என்னன்னா, இவன் மொட்டையை போன்னு சொன்னா நம்ம நல்லா இருப்போம்.
ஆ
நீ அதை பத்தி கவலைப்படாத. ஏன்டா என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு, உன்னை பிடிக்கல, பிடிச்சாலும் கட்டிக்கிட்டு போயிருச்சு. எங்க இருக்க எங்க இருந்தாலும் நல்லா இருந்து வாழ்த்தாம இப்படி நாசமா போ மொட்டையா போன்னு திட்டுற.
அவன் மட்டும் என்ன இச்சா
நீ மட்டும் சாகலை எனக்கு கேட்கலாமா?
அவன் என்னை மலையூரில் போய் பிச்சை எடுக்க சொல்லாமா?
நீ மட்டும் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
அவன் ஒழுங்கா வாச்சா நான் ஏன் சொல்ல போறேன்?
நீ நீ கிட்ட வந்து சொல்லுவாப்பா. நீ ஒழுங்கா சொன்னீங்கன்னா நான் ஏன் அடி ஒழுங்கா அடிக்க மாட்டேன்?
நான் நான் ஒழுங்கா சொன்னேன். என்ன?
இன்னும் இன்னும் கிட்ட வந்து சொல்லுவேன். இப்போ காதில் கொஞ்சம் கேட்காது எனக்கு.
ஏய், அவன் பயங்கரமான கோவத்துல இருக்கான். அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு.
நான் நான் ஒழுங்கா சொன்னேன்.